கலுங்கடி பகுதியில் டாரஸ் லாரி மின்கம்பம் மீது மோதி மின்கம்பம் உடைந்து விழுந்ததால் சுமார் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்த விபத்து குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சதீஷ் ராஜா வழங்க கேட்கலாம். சதீஷ் ராஜா, தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே புத்தேரி பகுதியில் மேம்பாலம் அமைந்துள்ளது. இந்த சாலையில் பூதப்பாண்டி, படிப்போரங்கோணம், குலசேகரம் வழியாக கேரள மாநிலத்தை இணைக்கும் மாநில சாலையாகவும் இருந்து வருகிறது. இவ்வழியாக சமீப காலமாக கனரக வாகனங்கள் கட்டுப்பாட்டில்லாமல் இரவு மற்றும் அதிகாலை வேளையில் செல்கின்றனர். இந்த நிலையில் இன்று அதிகாலை புத்தேரி மேம்பாலம் தூய்மை பகுதியில் கலுங்கடி பகுதியில் சாலையோரம் உள்ள மின்கம்பம் மீது டாரஸ் லாரி மோதியுள்ளது. இதில் மின்கம்பம் இரண்டாக உடைந்து மின்கம்பம் சாலையில் தொங்கியபடி ஆபத்தான நிலையில் காணப்பட்டது. அதிகாலை என்பதால் வாகனம் குறைந்த அளவு இயங்கின. இதனால் பேராபத்து தவிர்க்கப்பட்டது. இந்த நிலையில் அப்பகுதியாக வழியாக சுமார் இரண்டு மணி நேரம் மேல் வாகன போக்குவரத்து தடை செய்யப்பட்டது. மேலும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் அருகில் உள்ளவர்கள் இருளில் மூழ்கினர். இச்சம்பவம் தொடர்பாக டாரஸ் லாரி குறித்து வடசேரி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ் ராஜா.